பிரம்மத்தை ஞானத்தால் உணர்ந்து கொண்ட பிரம்ம ஞானிகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கங்களும். தவமும் தவமுடையார்க்கே வாய்க்கும் என்பது வாக்கு. நாம் எப்போது ஆழியார் வந்தோமோ அப்போதே நான் யார் என்ற வினாவிற்கான விடையை ஆழியார் நமக்கு விடையாக உணர்த்திவிட்டது. நான் யார் தெரியுமா? என் பதவி என்ன தெரியுமா? நான் எவ்வளோ பெரிய புள்ளி தெரியுமா அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த தெரியுமான்னு கேட்கறது பக்கம் ஒரு கேள்விக்குறியை போட்டு அதுக்கு கீழே ஒரு புள்ளி வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த புள்ளி தான் நீ அப்படின்றத நாம் இங்கே உணர்ந்துட்டோம். இதை உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே பூங்குன்றனார் சொல்லுவார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். கேளீர் அப்படின்னா சுற்றத்தார் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? எல்லாருமே சொந்தக்காரங்க நினச்சிட்டா எனக்கு தான் வேணும் உனக்கு தான் வேணும்னு அடிச்சுக்க மாட்டோம், என்னோடது உன்னோடது அப்படின்ட்டு சண்டை போட்டுக்க மாட்டோம் அப்படின்றத நம்ம வாழ்க அப்படின்ற ஒரே வார்த்தையில் அவராது, அதாவது ஒரு கவிதை ஒன்று சொல்லுவாங்க, மூன்று வரியில் கவிதை எழுத சொன்னார்கள், நான் மூன்றே எழுத்தில் எழுதிவிட்டேன் அம்மா என்று. இதையே என் அம்மா கேட்டிருந்தால் ஒரே எழுத்தில் சொல்லியிருப்பேன் நீ என்று சொல்லுவாங்க. இப்போ அவர் ஒரு வரியில் எழுதினார் பூங்குன்றனார். அதை நம்ம ஐயா அவர்கள் வாழ்க வாழ்க, எல்லாரும் வாழணும், வையம் வாழணும், நாம் வாழணும், நம்மை சுற்றி இருப்பவர் வாழணும் அப்படின்ற வார்த்தையிலேயே உணர்த்திட்டார். இப்போ இந்த பிரம்ம ஞானம் என்ற வகுப்புக்கு நாம் எப்போ வந்தோமோ அப்போவே என் மனதிற்குள் தோன்றியது, இனி எதிர்கால என் பரம்பரை அல்லது நம் பரம்பரையின் கருமைய பதிவுகள் அனைத்தும் புண்ணியங்களாக மாறிவிட்டன என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஏனென்றால் ஒரு ஏணி உயரத்திற்கு செல்லுமா என்பது தெரியாது, ஆனால் அந்த ஏணியின் கடமை தன்னை நாடி வந்தவர்களை அனைவரும் உயரத்திற்கு ஏற வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்து ஏற்றிக்கொண்டே இருக்கும். நாம் அனைவரும் ஏணிகளாகி இருந்து இந்த வையத்தை நம்மை சுற்றியுள்ள அனைவரையும் ஞானத்தை அடையச் செய்து உலக ஒற்றுமையையும் அமைதியையும் அன்பையும் கருணையும் வலியுறுத்துவதற்காக நாம் பாடுபட வேண்டும் என்பதற்காகவே இறைவன் நம்மை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். உடம்பு நிலே உத்தமன் கோயில் கொண்டேன் என்று அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு நிலே உத்தமன் கோயில் கொண்டான். இப்போ நம்மளுக்குள்ளே தான் கடவுள் இருக்கான், நான் தான் கடவுள், கடவுள்ன்றவன் என்னை விட பெரியவன் கிடையாது. ஆனால் நான் அவ்வளோ பெரியவனும் இல்லை, கடவுளும் துரும்பு தான், நானும் துரும்பு தான், எல்லாம் சமம் அப்படின்றத உணர்ந்துட்டோம். புரிந்து கொள்வதும் விட்டு கொடுப்பதும் ஏற்றுக்கொள்வதும் பிரம்மத்தின் ஞானம் என்பதை புரிந்து கொண்டாலே நம் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம். நோபெல் பேச்சாளராக முடிக்க வேண்டும் என்று நினைத்தேன், பெல் அடித்து விட்டார்கள். நன்றி. வாழ்க வையகம்.